கந்தி பரமன் தபோதி திக்கா என்று பாக்கியமுள்ள புத்த பகவான் போதித்துள்ளார். பொறுமை இல்லாதவங்கள் இந்த நேரத்திலும் சிரச்சையில் அவங்களுக்கு வாழ்க்கை. புண்ணியவர்களே, குடும்பத்தில் இருக்கும் போது, சமூகத்தில் இருக்கும் போது, எந்த நேரத்திலும் மனத்தை பொறுமை முக்கியமான காரணம். இந்த பொறுமை இல்லாத அவங்கள் இந்த நேரத்திலும் மனதில் அமைதியான, மனத்தை அமைதியான இல்லாதவங்க இருக்கிறார்கள். புண்ணியவர்களே, பொறுமை என்று சொன்னால் எந்த நேரத்திலும் என்னிடம் மனசில் அதை வச்சு கொள்ளுங்க வேண்டும். இல்லாத நிறைய பிரச்சனை எங்களுடைய வாழ்க்கைக்கு வரலாம். அதனால் நீங்கள் எந்த செய்தாலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு பொறுமை இருக்கிறதா கொஞ்சம் பாருங்கள். பொறுமை இல்லாத அவங்க இந்த நேரத்தில் நிறைய பிரச்சனையோடு இருக்கிறார். அதனால் பொறுமை என்று சொன்னால் எந்த நேரத்திலும் அந்த காரணம் என்னிடம் மனசில் வச்சு கொள்ளுங்க வேண்டும். பாக்கியமுள்ள புத்த பகவான் போதிசத்வ காலத்தில் ஒரு அரசன் வந்து கேட்டார், உங்களுடைய பொறுமை எங்கே இருக்கிறது கொஞ்சம் பாருங்க வேண்டும் என்று கேட்டார். அதுக்குள்ள அந்த அரசன் போதிசத் அவர்களுடைய கண் வெட்டி இதிலே அவங்களுடைய பொறுமை இருக்கிறது என்று கேட்டார். கண்கள் கலட்டி இதிலே அவங்களுடைய பொறுமை இருக்கிறது என்று கேட்டார். நோய் வெட்டி இதிலே அவங்களுடைய பொறுமை இருக்கிறது என்று கேட்டார். கடைசியில் கேட்டார், எங்களுடைய மனத்தை இந்த பொறுமை இருக்கிறது என்று பாக்கியமுள்ள புத்த பகவான் அந்த போதிசத்துவ காலத்தில் சொன்னார். அதுக்குள்ள அந்த அரசன் நெஞ்சு வெட்டி இதிலே அவங்களுடைய பொறுமை இருக்கிறது என்று பார்க்கிறார்கள். புண்ணியவர்களே, அந்த நேரத்திலும் அந்த போதிசத்த அவர்கள் அந்த நேரத்தில் செத்தினார். ஆனாலும் பொறுமை செத்தினாலும் பொறுமை எங்களுடைய மனசில் இருக்கு என்று அந்த நேரத்தில் பொறுமை இருக்கிறது. அதனால் புண்ணியவர்களே, நீங்கள் இந்த வாழ்க்கை வளர்ந்த போது பொறுமை முக்கியமான காரணம். பொறுமை இல்லாத அவங்கள் இந்த நேரத்திலும் சிரச்சையில் நிறைய துக்கங்கள் படுகிறார்கள். அதனால் எந்த விஷயம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வந்தாலும் பொறுமை வச்சுக்கொள்ளுங்கள்.